Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி வீடியோவில் திவாலி டெக்கரேஷன் ஐடியாஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோவில் நிறையா டிப்ஸும் ஐடியாஸும் இருக்குது. சப்போஸ் நீங்கள் வீடு டெக்கரேட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது எப்படி செய்திருக்கேன்றதை டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் நான் வால் தான் டெக்கரேட் பண்ணேன். இது தீபாவளி அப்படிங்கிறனால தீபம் வச்சு நம்ம டெக்கரேட் பண்ணும்போது அது இந்த ஃபெஸ்டிவலுக்கு நல்லா ஆப்டாக இருக்கும் அப்படிங்கிறனால. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது ஒரு டிஐஒய் தான். ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், தீபம் தோரண் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்ட்டு. வீட்டில் கார்ட்போர்ட் அட்டை இருந்ததுனாவே போதும், நான் இந்த மாதிரி தீபம் தோரண் ரெடி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு டிஐஒய் பார்க்கலாம். இது போல் ஃப்ளவர் வேஸ் எடுத்திருக்கேன். அதுக்குள்ளே பேம்பு ஸ்டிக்கும் பேப்பர் வந்து ரோல் பண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா ஃப்ளவர் வேஸ்னுடைய டெப்த் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறனால உள்ளே பேப்பர் போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த ஸ்டிக் வச்சுருக்கேன். அந்த ஸ்டிக்கில் வைக்கிறதுக்காக ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் தான் நான் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக ரியல் ஃப்ளவருமே கூட நம்ம வைக்கலாம். இந்த மாதிரி வேறு வேறு கலரில் பூ வைக்கும்போது பார்க்குறதுக்கு ரொம்பவுமே அழகாக இருக்கும். ஜஸ்ட் அதில் அப்படியே இன்செர்ட் பண்ணோம்னாவே போதும். ரொம்பவுமே அழகான ஒரு டிஐஒய் இது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த டெக்கரேஷன்லாம் பண்ணுறதுக்கு கீழே இருக்கிறது வந்து டேபிள் கிடையாது, தீவானது. நாங்கள் யூஸ் பண்ணுறது இல்லை அப்படிங்கிறனால அதை நிறுத்தி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு நெட் கிளாத் மாதிரி ஒன்று போட்டுட்டு அது மேலே தான் நான் இந்த டெக்கரேஷன்லாம் ரெடி பண்ணுறேன். திவாலிக்காக ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறனால வீட்டோட என்ட்ரன்ஸில் நம்ம லக்ஷ்மி சாமி வைக்கலாம், இல்லைன்னா குபேரர் சாமி கூட வச்சு நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து குபேரரோட சிலை தான் வச்சுட்டு பண்ணியிருக்கேன். இதுவும் ஒரு டிஐஒய் தான். க்ளே பாட் நம்ம வேறு வேறு சைஸில் வாங்கிட்டு வந்துட்டு அக்ரைலிக் பெயிண்ட் வச்சு கலர் பண்ணிவிட்டு அதில் இந்த மாதிரி சீக்வன்ஸ் எல்லாம் வச்சு ஒட்டிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்பவுமே கிராண்ட் லுக்காக இருக்கும். மேக்ஸிமம் எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே இது வந்து வச்சு டெக்கரேட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த வீடியோவில் நான் டெக்கரேஷனுக்காக யூஸ் பண்ணிக்கிற திங்ஸ் எல்லாமே ஏற்கனவே என்கிட்ட இருந்தது தான். ஸோ இந்த ஃபெஸ்டிவலுக்கு எதெல்லாம் வச்சா நல்லாயிருக்கும்னு தோணுச்சோ அது எல்லாமே வச்சு நான் டெக்கரேட் பண்ணியிருக்கேன். குபேரருக்கு ரெண்டு சைட்லேயும் க்ரீன் கலரில் வச்சுட்டு அது மேலே லோட்டஸ் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. அந்த க்ரீன் கலரில் இருக்கிறது வந்து கார்ட்போர்ட் அட்டை தான். ஆன்லைனில் ஏதோ வாங்கும்போது சப்போர்ட்காக அவங்க உள்ளே கொடுத்துருந்தாங்க. அது நல்லா திக்காக இருந்துச்சு. ஸோ அதுக்கும் அக்ரைலிக் பெயிண்ட் பண்ணிவிட்டு அது மேலே நான் வந்து பூ வச்சுருக்கேன். அந்த பூ வைக்கலாம், இல்லைன்னா நம்ம விளக்கு கூட வைக்கலாம், நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். மெயின் டோர் கிட்ட என்ட்ரன்ஸில் நான் இந்த மாதிரி தான் வச்சுருக்கேன், மினிமமாக வச்சுருக்கேன். இதுக்கப்புறமா நம்ம பூ விளக்கு இதெல்லாம் வச்சுட்டு டெக்கரேட் பண்ணும்போது அது இன்னும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நான் யூஸ் பண்ணிக்கிறது பார்த்தீங்கன்னா செராமிக் விளக்கு தான். தீபாவளி டைமில் இந்த விளக்கு நான் யூஸ் பண்ணிக்குவேன். கார்த்திகை தீபம் டைமில் வந்து கண்டிப்பாக மண் விளக்கு தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஹாலில் டெக்கரேஷன் ஃபுல்லாக நான் முடிச்சிட்டேன். அது மினிமமாகவும் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாகவும் பண்ணியிருக்கேன். அது எப்படி இருக்குன்றதையும் பார்க்கலாம் வாங்க.
நெக்ஸ்ட்டு ஒரு யூஸ்ஃபுல்லான டிப் பார்க்கலாம். இது வந்து கண்டென்ஸ்டு மில்க் வாங்கினோம்னா அந்த டின் மேலே மூடி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மூடி தான் இது. அதை எடுத்துகிட்டு இது போல் டபுள் சைட் டேப் வச்சு ஒட்டிட்டோம்னா அது மேலே பூ வச்சுக்கலாம், இல்லைன்னா தூப் கூட ஏற்றி வைக்கலாம். அது மெட்டல் மாதிரி தான் இருக்கும். ஸோ நமக்கு பயம் இல்லை, ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இடத்துல நான் எப்போதுமே கிருஷ்ணா வச்சுருப்பேன். ஸோ அங்கே தான் தூப் ஏற்றியும் வச்சுருக்கேன். டோர் ஓப்பன் பண்ணும்போது ஸ்ட்ரைட்டாக பார்க்கும்போது தெரியும். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து இந்த பில்லர் மாதிரி இருக்கிற இடத்துல வந்து ஃபோட்டோ தான் நான் வச்சுருந்தேன், ஃபேமிலி ஃபோட்டோஸ் தான் வச்சுருந்தேன். ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ அந்த இடத்துல வந்து ஒரு கணேஷா ஃபோட்டோ மட்டும் நான் வச்சுருக்கேன். நம்ம எப்போதுமே வீட்டிலேருந்து வெளியில் போகும்போதும் சரி, வெளியிலேருந்து வீட்டுக்கு வரும்போதும் சரி, டோர் ஓப்பன் பண்ணோடனே ஃபஸ்ட்டு கணேஷா ஃபோட்டோ இருக்குது நல்லது அப்படின்றனால கணேஷா ஃபோட்டோ மட்டும் அங்கே வச்சுருக்கேன். தீபாவளிக்கு ஸ்பெஷலாக ஃப்ளவர் ரங்கோலி தான் நான் வச்சுருக்கேன். கீழே வந்து ஒரு மேட் மாதிரி ஒன்று போட்டுட்டு அதுக்கு மேலே உருளி வச்சுட்டு தண்ணி ஊற்றி அந்த உருளிலையும் பூ போட்டுட்டு நடுவில் வந்து தூப் ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். ஃப்ரண்ட்டில் விளக்கு வச்சுட்டு சுற்றிலுமே பூ வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்கேன். ஹாலில் டிவிக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற வால் சைடில் இந்த மாதிரி தான் நான் டெக்கரேட் பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டில் சோஃபா குஷன் கவர் எப்போதுமே லைட் கலரில் தான் இருக்கும். பில்லோ கவர் நல்லா டார்க் கலரில் யூஸ் பண்ணுவோம். இப்போ 3 சீட்டரில் மட்டும் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா சென்டரில் ஷால் போட்டிருக்கேன். பனாரஸ் மெட்டீரியல் அப்படிங்கிறனால நல்லா கிராண்ட் லுக்கோடு இருக்கும். ஃபெஸ்டிவல் டைமில் மட்டும் இது மாதிரி பிரைட்டாகவும் கிராண்டாகவும் இருக்கிற மாதிரி மெட்டீரியல் வச்சு நம்ம டெக்கரேட் பண்ணும்போது அது நல்ல ஒரு ஃபெஸ்டிவல் வைப்ஸை நமக்கு கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களோட சோஃபா பார்த்திங்கன்னா 3+2 சிங்கிள் சோஃபாவை நம்ம தனியாக போடும்போது கார்னரில் இந்த மாதிரி கேப் வரும். ஸோ அந்த கேப்பில் தான் நான் வந்து இந்த ரேக் வச்சுட்டு அதில் ரியல் பிளான்ஸ் வச்சுருக்கேன். விண்டோவில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கர்டைன் போட்டுட்டு தோரணம் தொங்க விட்டுருக்கேன். இதில் வந்து விண்டோவில் ஃபெய்ரி லைட் வச்சும் நான் டெக்கரேட் பண்ணியிருக்கேன். ஏர்லி மார்னிங் பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்கும். நைட் டைம்லேயும் நல்லா பிரைட்டாக தெரியும். இது பார்த்திங்கன்னா டே டைமில் எடுத்த வீடியோ. இந்த கார்னரில் பார்த்திங்கன்னா பெரிய மிரர் வச்சுருக்கேன். வாட்டர் ஃபவுண்டைன், புத்தா இதெல்லாமே பக்கத்தில் வச்சுருக்கேன். இது எல்லாமே நான் ரெகுலராக வச்சுருப்பேன். நமக்கு பாசிட்டிவ் வைப்ஸ் கொடுக்குற திங்ஸ் எல்லாமே நான் இந்த இடத்துல வச்சுருப்பேன். நெக்ஸ்ட்டு டிவி சைடு வால் நான் இந்த மாதிரி தான் டெக்கரேட் பண்ணியிருக்கேன். டெக்கரேட் பண்ணும்போது ஓவராக டம்ப் பண்ணாமல் மினிமமான திங்ஸ் வச்சு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கிற மாதிரி தான் நான் டெக்கரேட் பண்ணியிருக்கேன். டிவி ஸ்டாண்ட் மேலே பார்த்திங்கன்னா அந்த பிளாஸ்டிக் பேஸ்கெட்டில் பேம்போ ஸ்டிக் போட்டுட்டு அதில் ரியல் ஃப்ளார்ஸ் நான் வந்து ஸ்டிக் பண்ணி வச்சுருக்கேன். டிவி ஸ்டாண்ட் பக்கத்துலேயே மணி பிளான்ட் வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் இன்வெர்ட்டர் இருக்கும்.
தீபாவளிக்கு எங்கள் வீட்டை எனக்கு பிடிச்ச மாதிரி நான் டெக்கரேட் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே ஏற்கனவே வீட்டில் இருந்த பொருள் தான் நான் வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்கேன். என்னுடைய பழைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னாவே தெரியும், இதில் பார்க்குற மேக்ஸிமம் பொருள் வந்து அந்த வீடியோஸ்லேயும் இருக்கும். ஸோ நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கிற டிப்ஸ் ஐடியாஸுமே கூட உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற உங்கள் எல்லாருக்கும் advance happy Diwali. So video பிடிக்கும் நம்புகிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.